முன்னொரு காலத்தில் விஜயநகர நாட்டை மதிவர்மன் என்கிற மகாராஜா ஆண்டு வந்தார். அவருக்கு அரிய வகை பொருட்களை சேகரிப்பது மிகவும் பிடிக்கும். அவ்வாறாக அவருடைய அரண்மனையில் 7 சிலைகளை சேகரித்து வைத்திருந்தார். அந்த சிலைகளையெல்லாம் பாதுகாக்கவும் சுத்தம் செய்யவும் ஒரு இளைஞனை நியமித்தார். அது மட்டுமல்ல, அந்த சிலைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் எனவும் சொல்லியிருந்தார். ஒரு நாள் அந்த இளைஞன் சிலைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கும்போது திடீரென்று அவனது கை தவறி ஒரு சிலை கீழே விழுந்து சுக்குநூறாக உடைந்து விட்டது. அந்த சத்தத்தைக் கேட்ட மகாராஜா உடனே அந்த இடத்திற்கு விரைந்து சென்றார். மகாராஜா அந்த இளைஞனிடம், முட்டாள் வேலைக்காரனே, நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய்? என்னுடைய அரிய வகை சிலையை இப்படி உடைத்து விட்டாயே, இதற்கு கண்டிப்பாக உனக்கு தண்டனை உண்டு என்று ஆவேசமாக கத்தினார். யார் அங்கே? காவலாளிகளே, இவனை தூக்கில் இடுங்கள் என்று கட்டளையிட்டார். உடனே அந்த இளைஞன் மகாராஜாவிடம், மகாராஜா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். எதிர்பாராத விதமாக என் கை தவறி அந்த சிலை கீழே விழுந்து உடைந்து விட்டது என்று மன்னிப்பு கேட்டான். ஆனால் மகாராஜா அவன் பேச்சைக் கேட்கவே இல்லை. பிறகு அந்த இளைஞனிடம், மகாராஜா, உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று கூறு என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கைதான் உள்ளது. நான் இறப்பதற்கு முன்பு மீதமுள்ள அந்த 6 சிலைகளையும் ஒருமுறை பார்க்க வேண்டும் என்று கேட்டான். மகாராஜாவும் தன் காவலாளிகளிடம், உடனே அந்த 6 சிலைகளையும் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். காவலாளிகள் அந்த 6 சிலைகளையும் கொண்டு வந்து அந்த இளைஞன் முன் வைத்தார்கள். அப்போது மகாராஜா அந்த இளைஞனிடம், எல்லா சிலைகளையும் கடைசியாக ஒருமுறை பார்த்துக்கொள், இனிமேல் உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கப் போவதில்லை என்று கூறினார். திடீரென்று அந்த இளைஞன் 6 சிலைகளையும் எடுத்து கீழே போட்டு உடைத்து விட்டான். அதிர்ச்சியுற்ற மகாராஜா, இளைஞனே, நீ என்ன காரியம் செய்து விட்டாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், மகாராஜா, நான் 6 பேரின் உயிரை காப்பாற்றி உள்ளேன் என்று பதில் சொன்னான். அதற்கு மகாராஜா, என்ன உளறுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், எப்படியும் என் மரணத்திற்குப் பிறகு இந்த சிலைகளை பார்த்துக் கொள்ள இன்னொருவரை ஏற்பாடு செய்வீர்கள். அப்போது அவன் கையிலிருந்து ஏதாவது ஒரு சிலை கீழே விழுந்து உடைந்தால் அவனை மீண்டும் தூக்கிலிடப் போகிறீர்கள். அவ்வாறாக 6 பேரின் உயிர் பறிபோகும். எனவேதான் நான் 6 பேரின் உயிரை காப்பாற்றி உள்ளேன் என்று கூறினேன் என்றான் அந்த இளைஞன். இதை கேட்டா மகாராஜா ஆச்சரியமடைந்து, உன்னுடைய பதில் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. உன்னை நான் மன்னித்து விட்டேன். அது மட்டுமில்லாமல் என்னுடைய அரசவையில் உனக்கு ஒரு முக்கிய பதவியை கொடுக்க உள்ளேன் என்று கூறினார். நீதி. கோபத்தில் எடுக்கும் எந்த முடிவும் தவறாகத்தான் இருக்கும்.